இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படிக்கு வசனத்தை கவனமாய் கேள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். வார்த்தைக்கு அல்லது வசனத்திற்கு முதலிடம் கொடுக்க அழைப்பு. பரிசுத்த யோவான் ஒன்று ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அவர் மூலமும் சகலமும் உண்டாயிற்று என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். வார்த்தை நம்மை உருவாக்கும், வார்த்தை நமக்குள்ளே புதிய காரியங்களை செய்யும், வார்த்தை வாழ்வு தரும் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படிக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனத்தை, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவியானுடைய வார்த்தையை கவனமாய் கேட்கும் வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த மத்தேயு நான்கு நான்கிலே நாம் வாசிக்கின்ற போது, மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் நூற்று பத்தொன்பது நூற்று ஐந்திலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கின்ற போது, அது ரட்சிப்பின் வசனம். இந்த ஜீவ வார்த்தை ஒரு மனிதனுக்குள் கடந்து செல்லுகின்ற பொழுது அவனுக்குள்ளே ரட்சிப்பு உண்டாகிறது, அவனுக்குள்ளே புது வாழ்வு உண்டாகிறது என்பதை குறித்து பரிசுத்த வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் பத்தொன்பது பத்திலே நாம் வாசிக்கின்ற போது, இந்த வசனம் தேனிலும் தெளிந்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. அப்படி என்றால் அனுதின ஜீவியத்திலே கர்த்தருடைய வசனத்தை வாசித்து வாசித்து தியானிக்கின்ற அனுபவம் ஒவ்வொரு கர்த்தருடைய ஜனத்திற்கும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்களிலே நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சங்கீதம் ஒன்று இரண்டிலே, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று மிக அழகாக சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திற்கு, கர்த்தருடைய பரிசுத்த வார்த்தைக்கு, கர்த்தருடைய பரிசுத்த வசனத்திற்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் எவ்வளவாய் இந்த பரிசுத்த வேதாகமத்தை விரும்பி வாசிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோம். நம்மில் அநேகர் நேரமில்லை நேரமில்லை பின்பு வாசித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி தள்ளி போட்டு கொண்டே இருக்கிற ஒரு நிலைப்பாட்டை பெற்றிருக்கிறோம். ஆனால் நீங்கள் நன்றாய் இருப்பதற்கு, உங்கள் பிள்ளைகள் நன்றாய் இருப்பதற்கு இந்த பரிசுத்த வசனத்தை, வார்த்தையை நீங்கள் கவனித்து கேட்க வேண்டும், கவனித்து தியானிக்க வேண்டும், கவனித்து கேட்க வேண்டும். கேட்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடுகிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுப்போம், கர்த்தருடைய வசனத்திற்கு முதலிடம் கொடுப்போம், அவைகளை வாசித்து தியானிப்போம். நம்முடைய வாழ்க்கை வளமுள்ளதாய் செழிப்புள்ளதாய் மாறட்டும். நீங்கள் செய்கின்ற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். நீங்கள் மென்மேலும் பலப்படுவீர்கள். நீங்கள் கர்த்தருக்குள் பலமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமேன், ஆமேன்.